தாயை கொடுமைப்படுத்துகின்ற பிள்ளைகள், பெற்றோர்களை சீரழிக்கின்ற பிள்ளைகள் இன்றைக்கு சமூகத்தில் இருக்கிறாங்க. அதே போல பார்க்கிறோம், பிள்ளைகளுக்கு பதுவா செய்கின்ற, பிள்ளைகளை ஏசுகின்ற, கண்ட இடத்திலெல்லாம் பிள்ளைகளை திட்டி தீர்க்கின்ற பெற்றோர்களை பார்க்கிறோம். காரணம் என்ன அன்பார்ந்தவர்களே? பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள்? பெற்றோர்களை கொடுமைப்படுத்துகிறார்கள், அவமானப்படுத்துகிறார்கள். பெற்றோர்கள் என்ன செய்கிறார்கள்? பிள்ளைகளுக்கு பதுவா செய்கிறார்கள். காணுகிற இடங்களெல்லாம் பிள்ளைகளுக்கு குறை சொல்கிறார்கள். இதுக்கு காரணம் என்ன சகோதரர்களே? பெற்றோர்களை புரிந்து கொள்ளாத பிள்ளைகள், பிள்ளைகளை புரிந்து கொள்ளாத பெற்றோர்கள். அல்லாஹ் அல் Quran இலே என்ன சொல்கிறான்? சொல்கிற அறிவுரை என்ன தெரியுமா? பெற்றோரை புரிந்து கொள்ள சொல்கிறான் அல்லாஹ். எப்படி அல்லாஹ் சொல்கிறான் பாருங்கள், வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோரோடு நல்ல முறையில் நடந்து கொள்வதை அல்லாஹ் கட்டாயப்படுத்தி விட்டான், தீர்ப்பளித்து விட்டான். எந்த கட்டத்தில் தெரியுமா? இம்மா யப்லுகன்ன இந்தகல் கிபர அஹதுஹுமா அவு கிலாஹுமா, அந்த பெற்றோர்களில் ஒருவரோ அல்லது இரண்டு பேருமோ வயது முதிர்ந்த பருவத்தில் உங்களிடத்தில் இருந்தால். அன்பார்ந்தவர்களே, ஏன் அல்லாஹ் இந்த இடத்துல பெற்றோர்கள் உங்களிடத்தில் இருந்தால் என்று சொல்லாமல் வயது முதிர்ந்த நிலையில் உங்களிடத்தில் இருந்தால் என்று சொல்கிறான்? இங்க ஒரு வித்தியாசம் இருக்குது சகோதரர்களே. பொதுவாக எங்கட உம்மா வாப்பா நல்ல ஜவானாக இருந்தால், இளைஞர் பருவத்தில் இருந்தால் புள்ள குட்டிக்கிட்ட வரமாட்டாங்க. அவங்கவங்க உழைச்சி சம்பாதிச்சு வாழ்ந்துட்டு போயிடுவாங்க. ஆனா எப்போ ஒரு வாப்பாவால உழைக்கலாம போகுதோ, ஒரு தாயால தன்னுடைய வாழ்க்கையை நடத்த முடியாம போகுதோ, அப்பதான் புள்ள குட்டி கிட்ட உதவி தேடி வருவாங்க. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் அதைத்தான் சொல்கிறான். முதலாவது உங்களோட பெற்றோரை புரிஞ்சுக்கங்க. அடே வயசாலியாவிட்டாங்க, அதனாலதான் இப்படி நடக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டா சரி. சில நேரம் நம்ம பார்ப்போம், நம்ம என்னதான் பெற்றோருக்கு புத்திமதி சொன்னாலும் அவங்களோட இடத்திலிருந்து இறங்க மாட்டாங்க. இதை வச்சு நம்ம இதையே தூக்கி பிடிச்சிருவோம் சொன்னா அந்த பெற்றோரை அடிச்சு விரட்ட வேண்டிய நிலை தான் வரும். அதனால தான் அல்லாஹ் சொல்றான், வயது முதிர்ந்த பெற்றோர்கள் அல்லவா இப்படித்தான் இருப்பாங்க. அட என்னைய 10 மாசம் சுமந்தாங்களே, 2 வருஷம் பாலை தந்தாங்களே, அந்த பெற்றோர் வயதுக்கு வந்துட்டாங்க, அதனால இப்படி நடந்து கொள்றாங்கன்னு புரிஞ்சு கொண்டால் அந்த பெற்றோருடைய நடவடிக்கையை கண்டு அவர்களை வெறுக்க மாட்டோம், அவர்களை விரட்ட மாட்டோம். அல்லாஹ் அதைத்தான் கட்டளையாக போடுகிறான். ஃபலா தன்ஹர்ஹுமா, அவர்களை நீங்கள் கடிந்து கொள்ள வேண்டாம், அவர்களோடு நீங்கள் கடுமையாக பேச வேண்டாம். வக்குல்லஹுமா கௌலங் கரீமா, அந்த வயது முதிர்ந்த பெற்றோர்கள் எவ்வளவுதான் மோசமாக நடந்து கொண்டாலும் நல்ல முறையில் அவர்களோடு கண்ணியமாக பேசுங்கள் அல்லாஹ் சொல்கிறானே. அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, இந்த quran வசனத்தை யாரால் நடைமுறைப்படுத்தலாம் என்று சிந்தித்தால் ஒன்றுதான், என்னுடைய பெற்றோர்கள் வயதுக்கு வந்து விட்டார்கள், முதுமை பருவத்தை அடைந்து விட்டார்கள், அதனாலதான் இப்படி இருக்கிறாங்கன்னு மட்டும் விளங்கினா அந்த பெற்றோரை சரியாக புரிந்து கொண்டால் அவர்களை வைக்க வேண்டிய இடத்துல வைக்கலாம். புரியலன்னு சொன்னா என்ன தெரியுமா கேட்போம், இவர்களெல்லாம் வாப்பாவா, இவர்களெல்லாம் உம்மாவா அப்படின்னு கேட்போம் நாங்க. இன்னைக்கு நிறைய சமூகத்தில் இந்த பிரச்சனையை பார்க்கிறோம். எனவே சகோதரர்களே, நல்லா விளங்கிக்கங்க, பெற்றோர்கள் இளைஞர் பருவத்திலே இருந்தால் ஒரு 40 வயசு வாப்பாவுக்கு உங்கள்கிட்ட வருவாரா பிச்சை கேட்டு? உங்கள்கிட்ட வருவாரா வீடு கேட்டு? வரமாட்டார். 50 வயது கூட வரமாட்டார். அன்பார்ந்தவர்களே, 55 வயசாகி 60 வயதாகி அவரால் சம்பாதிக்க முடியல, அவரால் பொஞ்சாதியை வச்சு வாழ்க்கை நடத்த முடியலன்னு சொன்னா ஒரு மகனுக்கிட்ட உதவி கேட்டு வரப்போறாரு, ஒரு மகளுக்கிட்ட உதவி கேட்டு வரப்போறாரு. ஆனா 30 வயதுல இருந்த மாதிரி உங்களோட இரக்கமா நடக்கிறது எதிர்பார்க்க இயலாது. பெரும்பாலும் அவர்களுடைய நடவடிக்கைகள் வித்தியாசமா இருக்கும். அதனால தான் அல்லாஹ் சொல்கிறான், வயது முதிர்ந்த உங்களுடைய பெற்றோர்கள் உங்களிடத்தில் இருந்தால் அவர்களோடு மென்மையாக நடந்து கொள்ளுங்கள், அவர்களை கடிந்து கொள்ளாதீர்கள், அவர்களோடு கண்ணியமாக பேசுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே நம்ம விளங்கோணும், பெற்றோர்கள் வயதுக்கு வந்துட்டாங்கன்னா அவர்களுடைய நடவடிக்கையில மாற்றம் வரும், அதுல வெளிப்பாடு தான் இது, வயசு கோளாறு தான் இதுன்னு நம்ம விளங்கினா பொறுமையா போகலாம்.